வங்காளதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் தன்னை கொல்ல முயன்றதாக இந்தியாவில் தங்கியுள்ள அந்நாட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள வங்கதேசம் அங்குள்ள இந்திய தூதருக்கு சம்மன் வழங்கியுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். தற்போது வங்கதேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு நடந்து வருகிறது. இவர் பாகிஸ்தான் ஆதரவாளர். இதனால் தற்போது வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு என்பது மோசமாகியுள்ளது. இதற்கிடையே இந்தியாவில் தஞ்சமடைந்த ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வங்கதேசம் வலியுறுத்தி வருகிறது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதை சுட்டிக்காட்டி தங்களிடம் ஒப்படைக்கும்படி வங்கதேசம் கதறி வருகிறது. ஆல்சோ ரீட்: செக்யூரிட்டியால் விரட்டப்பட்ட 700 ஊழியர்கள். இன்ஃபோ எஸ்ஓஎஸ் அட்டூழியம். நாராயணமூர்த்தி பேச்சு இதற்காக தானா? ஆனால் ஷேக் ஹசீனா நம் நாட்டுடன் நல்ல உறவில் இருந்தார். அதோடு ஷேக் ஹசீனாவுக்கு வங்கதேசத்தில் ஆபத்து ஏற்படும் சூழல் உள்ளது. இதனால் மத்திய அரசு அவரை திரும்ப அனுப்பவில்லை. இது வங்கதேசத்தை கோபமாக்கியுள்ளது. இதற்கிடையே நேற்று முன்தினம் மீண்டும் வங்கதேசத்தில் வன்முறை அரங்கேறியது. வங்கதேசத்தின் தந்தையாக அழைக்கப்படும் ஷேக் ஹசீனாவின் தந்தை முஜிபுர் ரஹ்மானின் நினைவிடம் மற்றும் வீட்டை ஒரு கும்பல் இடித்து சேதப்படுத்தியது. வீட்டுக்கு தீ வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.